ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் கருப்பு கவுனி அரிசி வச்சு கஞ்சி ரெடி பண்ண போகிறேன். இது ரொம்ப ஹெல்த்தியான டிஷ்ஷு. அதே மாதிரி ரொம்ப டயட்டுக்கு வந்துட்டு நம்ம இந்த கருப்பு கவுனி அரிசி வந்து நம்ம எடுத்துக்கலாம், ரொம்ப நல்லது. எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு சட்டி எடுத்துக்கோங்க, ஒரு கனமான சட்டியாக எடுத்துக்கோங்க. அதில் வந்துட்டு இந்த கருப்பு கவுனி அரிசி வந்து நான் ஒரு கப்பு வந்து எடுத்திருக்கேன். அதை வந்து நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. கருக விட்டுறக்கூடாது, கை விடாமல் நம்ம அதை கிண்டிக்கிட்டே இருக்கணும். அதாவது 1-2 அரிசி வந்து வெடிக்கும், கடுகு மாதிரி வெடிக்கும். வெடிக்கையில் வந்துட்டு நம்ம ஸ்டவ்வை சிம் பண்ணிவிட்டு இதை ஒரு தட்டில் வந்து நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். கருப்பு கவுனி அரிசி வந்து ரொம்ப ஹெல்த்தியான டிஷ்ஷு. சுகர் பேஷண்ட்ஸ் எல்லாம் வந்து எடுத்துக்கலாம். அதே மாதிரி இது நல்லா டயட்டுக்கு வந்து வெயிட் ரிடக்ஷன்ஸ் வந்து நல்லா கேட்கும். இப்போ நான் இதில் ஆட் பண்ணுற எல்லாமே வந்துட்டு நல்லா வெயிட் ரிடக்ஷன்ஸ்க்கு வந்து நல்லா கேட்கும். இந்த அரிசியை வந்து ஒரு தடவை கழுவிட்டு காய வச்சுருங்க. காய வச்சுட்டு இந்த ப்ரொசீஜர் வந்து செய்யுங்க. இப்போ வந்து நல்லா அரிசி வந்து ரோஸ்ட் ஆகிடுச்சுங்க. இப்போ நான் வந்து இதை ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட்டு பார்லி அரிசி வந்துட்டு நான் ஒரு 1/2 கப் எடுத்திருக்கேன். அதுவும் ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வேணும்னா பார்லி அரிசி நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம், இல்லைனா இந்த ஸ்டெப்பை வந்து ஸ்கிப் பண்ணிக்கலாம் நீங்கள். இதையும் வந்து நீங்கள் ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. கை விடாமல் ரோஸ்ட் பண்ணுங்கள், கருக விட்டுறாதீங்க. இப்போ நான் கை விடாமல் கிண்டிட்டேன். ஒரு 2 மினிட்ஸ் வந்து லைட்டாக கலர் வந்து சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்போ இதையும் வந்து ஒரு பிளேட்டுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட்டு நான் கொள்ளு எடுத்திருக்கேன். கொள்ளு வந்து 1/2 கப் எடுத்திருக்கேன். அதையும் வந்து ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. கை விடாமல் கிண்டிக்கோங்க. இதுவும் வந்து கருகி போயிடும், கை விடாமல் கிண்டிக்கோங்க. இப்போ நான் கொள்ளையும் வந்துட்டு ஒரு 5 மினிட்ஸ் ரோஸ்ட் பண்ணிட்டேன். இப்போ இதை வந்துட்டு ஒரு பிளேட்டுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு நான் பாசிப்பருப்பு வந்து ஆஃப் கப்பு வந்து எடுத்திருக்கேன். அதையும் வந்துட்டு இதோட மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதையும் வந்து கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் இதையும் நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கணும். ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இது நல்லா ரோஸ்ட் ஆகிடுச்சு. இப்போ நான் இதை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி, அடுத்தது ஒரு 3 ஸ்பூன் வந்து ஜீரகம், 3 ஸ்பூன் வந்து மிளகு, அதுக்கப்புறமா 1 ஸ்பூன் வந்து ஓமம் போட்டிருக்கேன். ரொம்ப நல்லா இருக்குங்க. இதையும் நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. இதையும் ரோஸ்ட் பண்ணிவிட்டு ஒரே பிளேட்டில் போட்டுருங்க. இப்போ நல்லா ரோஸ்ட் பண்ணிட்டேன் நான். இதையும் ஆஃப் பண்ணிவிட்டு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. இப்போ நான் எல்லாத்தையுமே வந்து ரோஸ்ட் பண்ணிட்டேன். இப்போ இதை நீங்கள் வந்து நல்லா ஆற வச்சுருங்க. ஆறுனதுக்கு அப்புறமா இதை வந்து பொடி பண்ணிக்கோங்க. பொடி பண்ணிவிட்டு நான் வந்து காட்டுறேன் உங்களுக்கு. பாருங்கள், நான் மிக்சியில் வந்து அரைச்சிட்டேன், நல்லா பொடி பண்ணிட்டேன். இப்போ இதை எப்படி கஞ்சி வைக்கலான்னு பார்ப்போம். தண்ணியை வந்து நான் வந்து ஒரு சட்டியில் வந்து சூடு பண்ணிக்கிட்டேன். அதில் வந்து தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டுட்டு இப்போ நான் என்ன பண்ணியிருக்கேனாக்கா, அந்த கருப்பு கவுனி அரிசி இருக்கு இல்லையா, அதை வந்து தண்ணியில் வந்து நான் கரைச்சி வச்சுக்கிட்டேன். இப்போ இது தண்ணி நல்லா கொதிச்சிட்ருக்குல அடுப்பில், அதில் வந்து நம்ம இதை மிக்ஸ் பண்ணிக்கணும்.
மிக்ஸ் பண்ணி நல்லா கிண்டி விடுங்க. கலர் வந்து சேஞ்ச் ஆகும். சேஞ்ச் ஆகி கொஞ்சம் நல்லா கெட்டி கொஞ்சம் திக்னஸ் கொடுக்கும். திக்னஸ் கொடுத்தோன்னா நம்ம நிறுத்திக்கலாம். பாருங்கள், நல்லா கெட்டியாயிடுச்சு. இப்போ வந்து நம்ம வேணும்னா தயிர் வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். தயிர் மிக்ஸ் பண்ணி நீங்கள் சாப்பிட்லாம். இல்லை நாங்கள் வந்து இப்படியே தான் நாங்கள் சாப்பிடுவோம். கவுனி அது கஞ்சி வந்து ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ஹெல்த்தியாக இந்த ட்ரிங்க் வந்து குடிச்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.